வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். செத்த கதைய சொல்லவா, வாழ்ந்த கதைய சொல்லவா, வாழ துடித்து இருக்கும் தங்கச்சி பொண்ணு கதைய சொல்லவா, மகன் கொக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்கானே அந்த கதைய சொல்லவா? எந்த கதையை சொல்லணும்? எதப்பா சொல்லணும்? அவ்வளவுதானே. உன் பையன் அவன் இஷ்டப்படி ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்தா நீ கட்டிக்கிடுவியா? கால் வந்துட்டு வா, மாத்திருவான். என்னடா மாத்திருவான் அப்படின்னா அவன் ஏன் மாத்திருவான்? கொஞ்ச நேரம் என் முன்னால கண்ணை மூடி உட்காரு, என்னைய மட்டும் நினைக்கணும், வேற எதையுமே நினைக்க கூடாது. கண்ணாடியை கலத்திக்கப்பா. இதுவரை பல்வேறு முயற்சி எடுத்து குடும்பத்துக்குள்ள மன வேதனைகள், துயரங்கள், எதிர்ப்புகள், குழப்பங்கள், ஏமாற்றங்கள் அத்தனையும் மாத்தி தாரேன் ஐயா. ஆமா, உன் திருநாமத்துல எத்தனாவது பேரை சொல்லணும்ப்பா?
இருக்கா?
இந்தாடா, நீ பார்க்குற பொண்ணை அவன் கட்டுவான். அந்த கல்யாணத்தை புரட்டாசி மாதத்துக்குள்ள நிர்ணயமாக்கி ஐப்பசிக்குள்ள தாலியை கட்ட வைங்க, சந்தோஷம் அடைவாய். இந்தா பூவும் பொத்துமா புன்னகையுமா இருப்பாங்க. அதே மாதிரி திருமண விஷயமா கேட்டு வந்தவங்க, வெந்நீர் அணிந்தது என்ன, வேலை பிடித்தது என்ன, காவி உடுத்ததென்ன, பழனிமலை முருகனை பார்த்ததும் என்ன. பழனிமலைக்கு போயிருக்கியா? எப்ப போன? என்ன சொன்ன சாமிட்ட போய்? என்ன காலை விட்டு வா பார்த்துக்க. நீ உண்மையை சொல்லிட்டிய. உன் பையனுக்கு திருமணத்தை நடத்தி வச்சா போதுமா? வேற என்ன வேணும்? குடும்பமாக்கி தரேன், கடனை தீர்த்து தரேன். இந்தா நிம்மதியா இருப்ப. சரியாக வைகாசி விசாகத்துக்கு மேல் வரக்கூடிய ஜாதகம் மூணு பொருந்தும். ஓடிப்போ. கருப்பசாமிக்கு குழந்தை பாக்கியம் வேணும்னு யாரு யாருக்கோ குழந்தை வேணும்னு கேட்டு வந்தாங்களாம்ல? யாரு யாருக்குமா குட்டி வேணும்? உங்களுக்கே வேண்டுமா? அப்படியா? கல்யாணம் முடிச்சு எவ்வளோ வருஷம் ஆகுதுடா? இதுவரை குழந்தை இல்லையா?
வாடி, உன் பேர் என்ன? ஆ, பத்மபிரியாவா? நீ வந்துட்டியா? ஆ, தங்க பிள்ளைகளா இருக்கீங்களே, வாங்கப்பா. ஆ, உட்காருங்க. ரெண்டு பேரும் இவங்க மடியில உட்காருங்க பார்ப்போம். எல்லாம் ரெண்டுமே பொம்பளை பிள்ளை பிறக்கும். ஒருத்தி பேர் காமாட்சி, இன்னொரு பேர் மீனாட்சி. இந்த வைகாசிலிருந்து குழந்தை ஜனனம். எந்த ஒரு மருத்துவத்தையும் நம்பாதே, கருப்புசாமியை மட்டும் நம்பு. புண்ணியம் கிடைச்சாச்சு, ஆனந்தமாயிரு. எங்கேயோ கிடாய் வெட்டணுமா, சேவலா இருக்கணுமா? ஆ? எங்க உடனே செஞ்சிரு, போ வந்தால வா. கருப்புசாமிக்கு, கருப்புசாமிக்கு. ஆஹா. எங்கேயோ பணத்தை போட்டுட்டேன், எங்களுக்கு கிடைக்கல. நான் போட்டது சரியா தப்பான்னு எனக்கு தெரியல. போடும் போதெல்லாம் புத்தி வந்திருக்குன்னு. எங்க போட்டியே? ஆ, இடம் அது எதுவும் கம்பெனி இடமா சாதாரண இடமா? சாதாரண இடம். கண்ண மூடி பார்ப்போம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. கால் வந்துட்டு வா. இப்போ என்னடா வேணும் உனக்கு? பணம் வேணுமா இடம் வேணுமா? பணம் வேணும். அந்த இடத்த இன்னொருத்தருக்கு கொடுத்தாச்சா தெரியுங்களா உனக்கு? இந்தா உன் பணத்தை வாங்கி தரேன், சண்டை போடாம வாங்கி தரேன். உன்னை ஏமாத்துறவனுக்கு ஒரு கையில் ஒடிஞ்சிரும்னு சொல்லி உத்தரவில் இருக்கு. உன் பணம் கிடைச்சாச்சு, ஓடிப்போ. கருப்பசாமிக்கு. திருப்பூர். நான் ஒடிக்கணும்னு நினைக்காதீங்க, அவனுக்கு விதி இருக்குன்னு எனக்கு தெரியும். அதை சொன்னேன். உடனே என்னைய தப்பா சாமி நினைச்சா ஒடிச்சிருவாரோ அப்படின்னு என்னைய என்னை ஏவராள் ஆக்கிறாருங்க. திருப்பூர் கல்யாணம் நடக்கணும்னு கேட்டிருந்தது யாருப்பா? ஏய், திருப்பூர் மட்டும் நின்னுங்க. கல்யாணம் நடக்கணும்னு கேட்டிருந்தது யார்? யாருக்குக்கா? வா உள்ள.
மட்டும் இல்லைங்க, திருப்பூர்.
என் பிள்ளை சொல்ல கேட்கணும்னு கேட்டிருந்தது யாரு? ஓய் வாங்கங்க. உன் வீட்டுக்குள்ள போனேன், ஒரு அம்மன் தெய்வம் வீட்டுக்குள்ள வருது. அதெல்லாம் ஒண்ணுதான் வச்சு கும்பிடுறீங்களா? ஆ, காலைல வந்துட்டு வாங்க. ஏக்கா, உன் பையனை பார்த்தேன், பாக்கெட்ல பணம் இல்லாம பிள்ளை வெளியே போகாது.
சரி, உங்க உங்க குடும்பத்துக்கு மாறுபட்ட குணம் அவனுக்கு நிறைய நிறைய ஃப்ரெண்ட்ஷிப், தப்பான பழக்க வழக்கங்கள் அதிகமாக இருக்கு. அதனால அவனை திருத்தி தெளிவடைஞ்சு தந்தா போதுமா? வேற என்ன வேணும் சொல்லு? வேற என்ன வேணும்? புரியல. கஷ்டத்தை தீர்க்க பிள்ளைய உன் சொல்படி கேட்க வைக்க நல்ல வாழ்க்கையை அமைச்சு தரேன். சந்தோஷமா இருக்கும். கருமசாமிக்கு எங்க அம்மாவுக்கு உடல்நிலை சரியில்லையப்பா. வீட்டுல யாருக்கும் உடல்நிலை சரியில்லைன்னு கேட்க வந்து யாரு? யாருக்குமா சோமில்ல? வாங்க. உனக்கே சோகம் இல்லையா? கால் வந்துட்டா, கால் வந்துட்டா, கால்.
அப்பா கருப்பசாமி.
உட்காருமா, ஏம்மா உட்காருமா, உட்காருமா.
பக்தர்கள் கொஞ்சம் அமைதியா இருங்க.
அழுதுன்னு வச்சுக்கோங்க, நான் சொல்றது உன் ஆத்மாவில் பதிவாகும். என்னைய நம்பி சந்தோஷமா நிஷ்கலமா உன் மனசை வச்சனா நான் சொல்றது உனக்கு நடந்துக்கிட்டே. தம்பி, உன்னுடைய தாயார் இந்த சரீரத்திலோட ரத்தத்தை எடுத்து பார்த்தேன். பிளட்ல எந்த ஒரு கிருமிகளும் விஷயங்களும் இல்லைன்னு சொல்லி உங்களுக்கு ரிப்போர்ட் வந்துருச்சு. உண்மையா? அப்ப தோல்ல எப்படி பிரச்சனை வந்துச்சு அப்படிங்கறத நீங்க கேட்க நினைச்சீங்க. பதில் இதுவரை கிடைக்கிறீ. ஸ்கின் ஏரியா அப்படின்னு சொல்லி ஒரு புதிய டிசீஸ், ஒரு புதிய நோய், அது வந்து தோல் வறட்சி சம்பந்தமாக வரக்கூடிய ஒரு நோய். இது சாதாரணமா குணமாயிரும். இன்னும் கொஞ்ச நாள் போனா உங்க ஆத்தாவுக்கு கேன்சர் இருக்குன்னு எவனாவது சொல்லிடுவான். அதை நம்பிக்கிட்டு நீங்க பங்கர பங்கர எடுத்துக்கிட்டு அலைவிய. அப்படி ஒண்ணுமே வராது, அப்படி நடக்கவும் செய்யாது. இதை நான் குணமாக்கி தெளிவாக்கி தந்துடுறேன். கால் ஒன்று கருமசாமிக்கு ஸ்கின் ஏரியா கேள்விப்பட்டிருக்கீங்களா? மருத்துவம் படிச்சவங்க யாரும் இருக்கீங்களா? இந்தா உன்னுடைய நோயை தீர்த்து தரேன். மூன்று முறை என்னைய பார்க்கவா, அதை அடுத்த உத்தரவுல மாத்தி தரேன். என்ன, எதுக்கும் கவலைப்படக்கூடாது, படம் விடக்கூடாது, கண்ணீர் விடக்கூடாது, அழக்கூடாது. வா பக்கத்துல, உன் கடனை தீர்த்து தரேன், தொழில் நல்லா தரேன். சந்தோஷமா இருங்க என் செல்ல மக்களே. போங்க, சந்தோஷமா இரு, போ, வருத்தப்படக்கூடாது. ஒரு வீட்டுக்கே நீங்க புறப்படலாம், சரியா? ஆ போங்க. அதே திருப்பூர் எல்லை என் பையனையோ என் பிள்ளையும் திருத்தி தரணும்னு கேட்க வந்தவங்க. யாரை திருத்தி தரணும்? பொய் சொல்றது மாதிரி தெரியுது. யாரை திருத்தி தரணும்? பையன், பையனையும் பொண்ணையும். சரிதானா? கால் ஒன்று ஒண்ணு நான் சொல்றதை கேட்டு நீ அடங்கு, இல்லையா நானே அடங்கி.
விடிந்து விட்ட பொழுது ஒன்று, முடிந்து விட்ட கதையும் ஒன்று. காலதேவன் கையினிலே ஆடுகின்றான் நேரம் என்று. பையனுக்கு என்னப்பா செய்யணும்? வேற முதல்ல பிள்ளைக்கு கல்யாணத்தை நடத்தி தரேன். மனசுக்குள்ள சில குகைகள் தோன்றிருக்கு, மனக்குழப்பங்கள், அவைகளெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தரேன். என்ன தீபம் ஏற்றி கும்பிட திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிருக்கியா? கால் வந்துட்டு வா. முருகா வாப்பா, ஜெயிச்சாச்சு வா. ஆடி முப்பதுக்குள்ள பிள்ளைக்கு திருமண வாழ்க்கை பெருகும். அதற்கு முன்னால உன் பையனுக்கு ஒரு கம்பெனியில் வேலை கிடைச்சிரும். உன்னை விட்டு சென்னைக்கு செல்வான், சிறப்பாக வருவான். புரியுதா? மூன்று வருஷம் அங்கே வேலை பார்ப்பான். மூன்றரை வருஷத்துக்கு பிறகு ஒரு பொண்ணோட வருவான். வேணும் வேண்டாங்கிற முடிவெடுத்து என்னைய பார்க்குறப்ப நான் கட் பண்ணி விடுவேன். போயிட்டு தயிரில் போய் எழுதி வச்சுக்கிடுவேன். ஓ ம் காது கேட்கலப்பா, காது கேட்கலடா, தைரியமாரு. ம் கர்மசாமிக்கு கும்பிடு கொடுத்துருவா, கும்பிடு கொடுத்துருவா. யார் சகோதரர்? உடன் பிறந்தோர்களால் உபத்திரம் தாங்க முடியவில்லை. கூட பிறந்தவங்களால இடைஞ்சல் இருக்குன்னு யாரோ வருத்தப்படுறாங்க. யாரப்பா அது? உற்றார் உறவினர் என்று சற்றேனும் இரும்பாந்து இருத்தல் வேண்டாம். உற்றார் உறவினரெல்லாம் உடன் பிறந்தே கொல்லும் வியாதிகள். காலம் நம்ம சொன்னா யாரு கேட்கா? என்ன என்னப்பா, யாருப்பா கூட பிறந்தா? என்னாச்சு? அப்படியா? அக்கா தானே, அம்மாவுக்கு சமம், விட்டு கொடுத்துட வேண்டியதானே? நான் விட்டு கொடுத்தேன், என் பிள்ளைகளை எப்படி விட்டு கொடுன்னு கேட்கியே. கால் நெருங்கி நெருங்கி பழகும் போது பிள்ளைகளுக்கு வயசு எத்தனை? பையன் நெருங்கி நெருங்கி ஒரு ஆள்கிட்ட பழகிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் வெளியே தூக்கிறோம்னா புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்டா விட்டுரு. பிள்ளைய உங்களை காப்பாற்றி தரேன், பையனை திருத்தி தரேன். மூணு மாதம் கழிச்சு சொத்து விஷயத்துக்கு முடிவாயிரும். பேச்சுவார்த்தையிலே முடியும், குழப்பமே வராது. கருப்பசாமிக்கு அப்படியா? பேக்கரி ஷாப் உன்னுடைய வியாபாரத்தை பெருக்கி தரேன். வீட்டுக்குள்ள மகாலட்சுமி கடாட்சத்தை உருவாக்கி உன் கடனை தீர்த்து வந்துடுறேன். உன் மனைவியுடைய ஆரோக்கியத்தை சரியாக்கணும். வேற என்னடா வேணும்? இனிமே யாரும் உன் துட்டை களவாங்க மாட்டாங்க. புரியுதா உனக்கு? உன் பொருள் என்னமே யாரும் களவாட மாட்டார்கள். வேற என்ன வேணும் சொல்லு. அதுக்கு மட்டும் என் பார்வை அங்க போகல. கருப்பசாமிக்கு வேலூர் நாட்டுக்குள்ளே பல சாதி,
வேலூர் பக்தர்களாக வேலூர்.
நரிக்குறவர் நாங்க ஒரு சாதி, கூட்டத்திலே தனி வீடு கொடுத்தா வாங்க மாட்டோம் மறு வீடு.
அமைதி அமைதி. வேலூர் பக்தர்கள் வாங்க, மக்கள் கீழே உட்காருங்க, அமைதியா இருங்க.
சாமி ஒரு வீடு கட்டணும் அப்படின்னு கேட்டு வந்தது யாருப்பா? வா, இது யாருடா? மருமக உன் மகா புருஷனா? ஆ சரி, காலில் வந்துட்டு வா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
நில்லுக்கா நில்லுக்கா. இந்த வருஷத்துல உங்களுக்கு ஒரு வீடு கட்டித்தாரேன். அதுல அரசாங்க உதவியும் கிடைக்கும், உன்னுடைய உழைப்பிலையும் வெகுமதி கிடைக்கும். இனிமேல் எல்லாமே லாபம் தான். என்னைய பார்த்துட்டெல்லாம் செல்லும் இடமெல்லாம் செல்வம் சிறப்பும் தரும். காணும் இடமெல்லாம் கண்குளிர காட்சிதான். எல்லா கஷ்டமும் தீர்ந்தாச்சுடா. நல்லா இருடா, நல்ல முறையில பிறக்கும், சந்தோஷமா இருக்கும், ஐஸ்வர்யமா இருக்கும். போயிட்டு வா. அடுத்து யாருப்பா? கடன் வச்சிருக்கோம்னு சொல்லி வருத்தப்படுறானா? யாரா அது? போல் போல் நான் இதை கொட்டு, நான் கொட்டு, நான் கொட்டு. தம்பி உண்மையை பேசுவியா பொய் பேசுவியா? ஏன்னா இவன் உண்மை பேசுறானா பொய் பேசுறான்? பாத்தியா? அந்த கா அந்த பெட்டிக்குள்ள என்னமெல்லாம் இருக்குடா? அந்த பெட்டிக்குள்ள என்னமெல்லாம் இருக்கு? இல்லை, அதுக்கு கீழே உனக்கு பிடிக்குமா? பிடிக்காது. இவன் பிடிப்பானாடா? இதுக்கு முன்னால கொடுத்தியா? நல்ல பிள்ளை. ஆனா என்ன அப்படி பொய் சொல்லி தெரியுது நீ? கால் வந்துடும். தங்கமான பையன், நல்ல வேண்டாம், வாழ்த்துவான் அவனை. என்ன நீ இன்னொரு தடவை கால் வந்து உன் மனசு சரியில்லையே, இன்னொரு தடவை கும்பிட்டு வா. மனிதன் மனசுல தாண்டா உயர்வு வேணும், உண்மையா இல்லையா? வா உட்கார், கண்ணை மூடிக்கா, என்னைய பார்.
நீங்க வந்து உட்கார்ந்த உடனே ஜக்கம்மா காளியம்மாலாம் வராங்க, புரியுதா? மதுரை மீனாட்சி நீங்க இஷ்டப்பட்டு கும்பிடுறீங்க என்ன?
வெளியே போடு, வெளியில போடு.
ஆனா உங்களுடைய வீட்டுக்குள்ள மூணு வருஷமாகவே நிறைய கடன்களும் மனவேதனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. அதனால இருக்கிற வீட்டை கூட நம்ம மாத்தி அமைக்க வேண்டிய நிலைமை வருமோ அப்படிங்கிற ஒரு குழப்பம் உங்க உள்ளத்துல இருக்கு. அப்படி உங்களை இழக்க விட மாட்டேன். உங்களுக்கு பணம் தரேன், அதிர்ஷ்டம் தரேன். மேலட நதிக்கரைக்கு செல்லுகிற பொழுது பரிசுகளை அள்ளி வருவீர்கள். காதல் வாங்க. ஆ வா, இந்தா கருப்பசாமிக்கு. ஆ இந்தா நல்லா இருக்கடா மகனே. ஓடியா. இப்போதைக்கு எடுக்க வேண்டாம், மூணு மாதத்துக்கு பிறகு நம்ம எடுப்போம், சரியா? ஓடியா ஓடியா, நல்லா இரு. ஆ ஆ ஆ ஆ எல்லா வியாபாரமும் பெருகும்.
சாமி அம்போடு போங்க சாமி.
அப்படி இனி கஷ்டம் வராது. மனதை அடக்கு சொன்னையா.
ஐயா வணக்கம்.
பொண்டாட்டிக்கு உடல்நிலையும் மனநிலையும் சரியில்லைன்னு யாரோ கேட்கறான்னு. யாரு பொண்டாட்டிங்க?
என்னையா
அம்மா சின்னம்மா.
ஐடியா?
இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. குழந்தை பக்கம் இல்லையா?
ஆமாம். ஓ சரி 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 சரி. அ அப்படியா? யாரும் வராங்களோ?
கொஞ்சம் கண்ணை மூடுங்க, என்னன்னு கேட்போம். நல்ல
ஆ சரியா, சரி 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 வந்துடுறோம். சரி என்ன நமக்கு அந்த இது அனுப்புனீங்களா?
கல்கத்தா போயிருக்கியாடா? ஆ
மெயில் வந்து மெயில் வந்ததா?
கல்கத்தா
என்னன்னு பாருங்க. சரியா?
கும்பிடுவியா அவளை?
சரி, நாங்கள் வர ஏழு மணி ஏழு மணி
நான் வந்து நிக்கா பாருடா. இன்னொரு தடவை காலில் விட்டு வா, அவள்கிட்ட கேட்கிறேன்.
ஆ
ஆ கும்பிடு
ஏழு மணிக்கு ஒரு விட்டாச்சு போயிடணும். நம்ம ஆள் இன்னொரு ஆறு ஏழு பேர் இருக்காங்க.
வா. எண்ணிக்கிட்டு ஒன்பது மாதத்துக்கு பிறகு குழந்தை ஜனனமாகும்.
என்னது
பிறக்கிற பிள்ளை பொம்பளை பிள்ளையா பிறக்கும். இதுவரை எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்து எனக்கு எதுவுமே கிடைக்கலையே. மருத்துவம் பார்க்கக்கூடிய மனநிலைகள்ல நீங்க யாரும் கிடையாது. அதனால எப்படியாவது எனக்கு வேணும். கர்ப்பப்பையில உனக்கு எந்த குறைகளும் இல்லை. வீணாக கவலை கொள்ள வேண்டாம், புரியுதா? பொம்பளை பிள்ளை பிறக்கும். இந்தா வெற்றி
எப்போ போகிறது?
ஒன்பது மாதங்களுக்கு பின் தான் நடக்கும்.
சரி சாமி, டாக்டர் பக்கம் போகணும்.
கருப்பசாமியை நம்பி இருந்துக்கான், பிள்ளை உண்டாகிடுவார்.
வாட்ஸ்அப்பில் ஆயில் போடுது.
புண்ணியமாயிரு. ஓ
மாமியார் மாமனார் எல்லா பேரும் பிரிஞ்சுட்டு
காது கேட்கல, திடீர்னு காது கேட்கல,
மாமியார் மாமனார்
அவ்வளோதான் முடிஞ்சு.
காது கேட்கல.
படிப்பு பற்றி யாரோ கேட்குறாங்களே உங்க சமுதாயத்துல, யாருடா அது? கல்வி சம்பந்தமா யாரும் கேட்குறீங்களா? உங்களுக்கு உத்தரவு அவ்வளவுதான். வாப்பா கடன்பட்ட மனிதனே வா. இன்னும் நகை நட்ட பேன சொல்லிட்டியே, என்ன ஏமா? மூணு வருஷ காலமா உன்னுடைய தொழிலும் மனசும் ரொம்ப கஷ்டம். இப்போதைக்கு கடன்பட்டு நிறைய பொருள்களும் பணங்களும் நஷ்டம். நகை நட்டுக்கெல்லாம் கொஞ்சம் குழப்பமா இருக்கு. வேற என்னப்பா வேணும்? இந்த கடனை தீர்த்து தொழிலை வகுத்து தாரேன். வாங்க, பக்கத்துல வாங்க. எட்டி இருக்கக்கூடாது, என் பக்கத்துல இருக்கு, நல்லா இருக்கு. நீங்க ஒருத்தரா அந்த விபூதி வைக்காங்கப்பா. வா, உனக்கு என்னடா வேணும்? இந்தா கடன் தீர்த்து தாரேன். இந்தா பணம் கிடைச்சாச்சு, ஊருக்கு கிளம்பலாம்.
வராங்கண்ணே வராங்கண்ணே வராங்கண்ணே.
உனக்கு என்னையா வேணும்? வேணும். உடனே எடுத்துக்கோ. என் பேரை போட்டுக்கா, கருப்பசாமி துணை சித்தர் ஐயப்பசாமின்னு போடு போடணும்.
பின்னாடி ஒரு ஆள் தடை, பின்னாடி உள்ளது யாருன்னு பார்த்து அப்பாவை அனுப்ப சொல்லுங்க.
உனக்கு என்ன வேணும்?
அந்த ஆள் தடை விட்டுக்கிட்டே இருக்காங்க, உடம்பு சரியில்லாத ஆளை வச்சுருக்காங்க.
ஐஸ்வர்யமா இருப்பீங்க போங்க. உனக்கு என்ன வேணுமா?
அது யாருன்னு பார்த்து அப்பாவை அனுப்ப சொல்லுங்க.
அவர் லேசி எட்டி மட்டும் பார்க்க ஓடைக்கு ஓடி பார்க்க.
நிறைய பணம் வரும். உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய தைலமே உங்க வலியை தீர்க்கும்.
ஆ சாமியை மட்டும் தெரியுதா? ஒரு ஆள் தடை விட்டுக்கிட்டே இருக்காங்க அந்த அம்மா.
வாடா, உனக்கு என்ன வேணும்?
அது யாருன்னு பார்த்து அனுப்ப சொல்லுங்க.
பொண்ணு பார்த்து
ரொம்ப உடம்பு சரியில்லாமல் வச்சுருக்காங்க.
அவனை பார்த்தாவனா என்ன செய்வ?
அவன் தான் பார்த்துக்கிறாங்க அண்ணன்.
பார்த்துக்கிட்டு தான் கட்டிக்கா போ. இந்தா நல்லா இருக்கும், தொழில் பெருகும்.
கோயில்
வாப்பா, உனக்கு என்னடா வேணும்? ஐஸ்வர்யமா இருக்கும், நல்லா இருக்கும். சாப்பிட்றியா? வயசாயிட்டா எல்லாம் வலிக்கும். தெய்வனேனா வைக்கல, வீணா போனவா. இந்த வலி இனிமே இருக்காது, நல்லா இருக்கும். நீங்க ஊருக்கு கிளம்பலாம் மக்களே. ஆ ஆ ஆ நீங்க இந்த வேலூரா? வேலூரில் இருந்து பிள்ளையின் வாழ்வை பற்றி கேட்க வந்தது யாரு? தொழில் பற்றி கேட்க வந்தது யாரு? வா, என்ன தொழில்டா தம்பி? உனக்கு என்னடா?
ஆ
ஆ? தொழில்.
இவங்க தானே ஏதோ பண்ணிட்டாங்க.
ஆ ஆ ஆ
அப்படியா?
ஏய் அம்மா, என்ன நீட்ட பாம்பா இருக்கு, அங்க ஒரு நிக்கி. நாகம் சொந்தமான கோயில் எங்கடா இருக்கு?
அனுப்பிச்சுடுங்க.
அது அது என்ன? அதான் நீட்டமா உன் வீட்டு எல்லையில இருந்து நிறைய இருக்கு. அந்த அம்மாட்ட கேட்டேன், மூன்று ஆண்டு காலங்களாக உனக்கு தொழில் சரியில்லாமலும் நெஞ்சுக்கு கீழே தொப்புளுக்கு மேல வலி வேதனையும் இருக்கும் அப்படின்னு உத்தரவு. அந்த வேதனை வராம காப்பாத்துறேன், உன்னுடைய கடனை தீர்த்து வெற்றியாக்கி தரேன், தொழில் வளப்படுத்தி தரேன். வேற என்ன வேணும்? கால் வந்துடுவான்.
வந்துரும் வந்துரும், எடுத்தாச்சு வச்சாச்சு. வா, அந்த பயிரெல்லாம் எடுத்துட்டாங்க, உனக்கு பணம் கிடைக்கும்.
வீட்டு எடுத்ததுன்னா சில பேர்
தைரியம் நல்லா
அது அவரு
என் பேரை வைப்பா, சந்தோஷமா இரு. வாயா, புண்ணியமா இருப்பா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. எப்பா இப்ப ட்ரெயின் இருக்கு, போயிருங்க. ஆ இன்னொரு தடவை
சாமி
தேவையில்லாத பேசுவாங்க. அங்கே போய் இருந்து பாரு, மூணு வேளையும் சோறு பண்ணாமல்
தம்பி வாடா.
அங்கே போய் இதெல்லாம் மூணு வேளையும் சோறு.
ஒரு பொம்பளை குறுக்க வராளவ யாரு?
ஒரே ஒரு விஷயம் தான் பண்ண முடியும்.
ஆ
மழை பெஞ்சா மட்டும் தான்
குறுக்க வராள
வந்து
இந்த காலில் விட்டு வா. யார் வாழ்க்கையில குறுக்க வர? ஏய் இல்லை, என்ன உங்க ஊர் குடும்பத்தில் முன்னால யாரும் சாமி ஆண்டாங்களா? யாரு? அதோ நான் வந்து நிற்காரு. என்ன ஆடிக்கிட்டு இருக்கிறீ? அங்காளம்மன் இருக்காளா? அங்காளம்மன் கோயில் எங்கடா இருக்கு? இந்தா உன் தொழிலை வளப்படுத்தி தரேன், கடன் படாமல் காக்கிறேன். வேற என்ன வேணும்? அண்ணனுக்கு கல்யாணம் வேணும். யாருக்கெல்லாம் கல்யாணம் நடக்கலை? கண்ணை உனக்கு முதல்ல கல்யாணம் நடக்கும், அதுக்கு பிறகு அண்ணன். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு சோழ வந்தான்.
அந்த
சோழவந்தான் பக்தர்கள் சோழவந்தான்.
அண்ணே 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 கொஞ்சம் எந்திங்க
அப்படியே கொஞ்சம் எழுச்சிட்டு
எந்திங்க எந்திங்க. அந்த ஒயர் கொஞ்சம் பார்த்து.
பையா போங்கய்யா.
கால் விட்டு யூடியூப் ஆஃப் பண்ணுப்பா.
யூடியூப் பண்ணு முக்கியமான சரி ஒரு நிமிஷம்.